இப்பொழுதும் விசுவாசிகளே, நாங்கள் வந்து பிரபிண்டினோவுக்கு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தோம். அதற்கு அவர் டைரக்டாக பதில் கொடுக்காமல் அவர் ஒரு வேத வல்லுநரை வைத்து பேசினதை நீங்கள் அறிவீர்கள். அதற்காக எனக்கு அவர் டைரக்டாக பதில் கொடுக்கவில்லை என்று தெரியவில்லை. சரி, இப்பொழுதும் அந்த வேத வல்லுநரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் இவர் வேத வல்லுநரை வச்சு தானே நமக்கு வந்து ரிப்ளை கொடுக்கிறாரு. ஆனால் அந்த வேத வல்லுநரை பற்றி பார்ப்போம். அந்த வேத வல்லுநரை பற்றி விசுவாசிகளை நாங்கள் உங்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கப் போகிறேன். அந்த வேத வல்லுநர் வந்து அவங்க எந்த சர்ச்சை சேர்ந்தவர்கள் என்றால் அவர்கள் வந்து reformed Baptist church. இந்த ரிஃபார்ம்டு பேப்டிஸ்ட் பூர்வீக இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜான் கால்வின் உடைய கொள்கைகள் வைத்திருப்பார்கள். சரி, அது வேற. இவர் எப்படி பிரபிண்டினோவுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார் என்றால், நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வீடியோவில் கேட்ட உடனே என்னுடைய சொந்தக்கார ஒரு பையன், அவன் வந்து இந்த சபையில் தான் வந்து சிக்கி கொண்டு உள்ளான். உடனே இவர் பிரபிண்டினோவுக்கு வந்து இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் இவர் தான் ஆன்சர் கொடுக்க சிறந்தவர் அப்படின்னு சொல்லி என்னுடைய சொந்தக்கார அந்த பையன் தான் பிரபிண்டினோவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது. அது நிமித்தம் தான் அந்த செஷன் வந்து அன்று ஓடினது. பிரபின் அண்ணன் அவர்களும் நெல்சன் ஐயா அவர்களும் இரண்டு கருத்தில் முரண்பட்டவர்கள். ஆனால் ஒரு கருத்தில் அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றிணைக்கப்பட்டவர்கள். அப்படியே நீங்கள் கேட்பீர்கள், அப்படின்னா அவர்கள் ரெண்டு கருத்தில் முரண்பட்டவர்கள் அல்லவா, பலதற்கு பிரபிண்டினோ வந்து ஜான் நெல்சன் ஐயாவை கூப்பிட்டு பேசுகிறார் என்று உங்களுக்கு கேள்வி எழும்பும். எதற்காக பேசுகிறார் என்றால், நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் அல்லவா, ரட்சிப்பை இழக்கவே முடியாது, அதற்கு நீங்கள் பதில் வீடியோ போடுங்கள் என்று. அது அவருக்கு பதிலளிக்க முடியாதனால் பரவாயில்ல, இவர் ரெண்டு கருத்துல முரண்பட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இவர் ரட்சிப்புக்காக இழக்க முடியாத இந்த ஒன்றிணைந்த கருத்துல ரெண்டு பேரும் ஒன்றிணைந்திருக்கோம்ல, அதனால இவர் மூலமாக எப்படியாவது விசுவாசிகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம இதுல இருந்து தப்பித்து விடலாம் என்று சொல்லி தான் இவர் வந்து இவரை கூப்பிட்டு வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இந்த வேத வல்லுநருக்கும் இந்த பிரபிண்டினோவுக்கும் நான் ஒரு மூன்று கொஸ்டினை வந்து கேட்க போகிறேன். அதாவது இப்போது ஒரு கற்பனையாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் வந்து பிரபிண்டினோவாக இப்போ நான் ஜான் நெல்சனிடம் கேட்கப் போகிறேன். என்ன கேள்வி என்றால், ஐயா நெல்சன் அவர்களே, ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் யாருக்கு எழுதப்பட்டது? அது விசுவாசிகளுக்கா இல்லை அவ்விசுவாசிகளுக்கா இல்லை ரெண்டு பேருக்கும் எழுதப்பட்டதா? அதே போல இப்பொழுதும் கற்பனையாக நான் ஜென் ஜான் நெல்சனாக பிரபிண்டினோவிடம் கேள்வியை கேட்கிறேன். என்ன கேள்வி என்றால், ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் விசுவாசிகளுக்கு எழுதப்பட்டதா, அவ்விசுவாசிகளுக்கு எழுதப்பட்டதா, இல்லை இரண்டு பேருக்கும் எழுதப்பட்டதா? இந்த இரண்டு பேருக்கும் நீங்களே மாற்றி மாற்றி கேள்வியை கேட்டு ஆன்சரை அளித்து நீங்கள் ஒரு வீடியோ பதிவிட வேண்டும். அதனால் விசுவாசிகளே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பீர்கள். அவர்கள் இதுக்கு பதில் போடவில்லை என்றாலும் நீங்கள் அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தானே பாதிக்கப்படுகிறீர்கள். அதனால் நீங்கள் அவர்கள்ட்ட கண்டிப்பாக சொல்லி அதுக்கு வீடியோ எனக்கு என்னுடைய அவ்வளோ கொஸ்டினுக்கும் அவங்களை வீடியோ பதில் போட சொல்லுங்கள். அடுத்ததாக இவர்களிடத்தில் நான் கேட்கும் வந்து இரண்டாவது கேள்வி.
கடவுள் மனிதனுக்கு சுயாதீனத்தை தந்திருக்கிறார். உதாரணத்துக்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அந்த தோட்டத்தில் உள்ள எல்லா பழங்களை சாப்பிடக்கூடிய சுயாதீனம் இருந்தது. ஒரு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் விலக்க சொல்லியிருந்தார். அப்போ நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஆதாம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி, ஆண்டவரே இன்றைக்கு நான் ஆப்பிள் சாப்பிடுவது உம்முடைய சித்தமா, ஆரஞ்சு சாப்பிடுவது உம்முடைய சித்தமா என்று சொல்லி கேட்டால் ஆண்டவருக்கே பிடிக்காது.
காரணம் ஆண்டவர் ஏற்க சொல்லிவிட்டார், எ- எதை வேண்டுமானாலும் சாப்பிடு என்று சொல்லிவிட்டார். விலக்கின கனியை தவிர எது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அது ஆதாமுக்கு கொடுத்த சுயாதீனம்.
இப்பொழுதும் நீங்கள் அதே மாதிரி கற்பனை பண்ணிக்கொள்ளுங்கள். இப்பொழுது வந்து நான் பிரபீன் டினோவாக ஜான் நெல்சன் ஐயாவிடம் கேள்வி கேட்கிறேன். என்ன கேள்வி என்றால், இயேசு கிறிஸ்து எல்லாருக்காகவும் மரித்தாரா, இல்லை ஒரு சிலருக்கு மாத்திரம்தான் மரித்தாரா? தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் விசுவாசிக்க முடியுமா, இல்லை விசுவாசிக்கிறவர்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா? அதே போல் இப்பொழுது கற்பனையை நினைத்துக் கொள்ளுங்கள். நான் ஜான் நெல்சன் ஐயாவாக இருந்து நான் பிரபீன் டினோவிடம் கேள்வி கேட்கிறேன். என்ன கேள்வி என்றால், இயேசு கிறிஸ்து எல்லாருக்காகவும் மரித்தாரா, இல்லை ஒரு சிலருக்காக மாத்திரம்தான் மரித்தாரா? அவர் விசுவாசிக்கிறவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்களா, இல்லை கடவுள் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவங்க தான் விசுவாசிக்க முடியுமா? இந்த கேள்விக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி ஆன்சர் எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். விசுவாசிகளை இதை நீங்கள் தான் கேட்க வேண்டும். இதற்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் கொடுக்க வேண்டும் என்று. என்றால் பாதிக்கப்படுபவர்கள் நீங்கள் தான். ஏனென்றால் இவர்கள் பேசுவதிலே நீங்கள் பாதி குழப்பத்தில் தான் இருப்பீர்கள். அடுத்ததாக என்னுடைய மூன்றாவது கேள்வி என்னவென்றால், அவருடைய செஷனில் கடைசியாக ஏதோ ஒரு லேடி வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அதாவது
இன்னொரு கேள்வி, மக்கள் சாது சிங் அவர்களை மிகவும் மதிப்பு மிக்கவராக பார்க்கிறார்கள். அவருடைய வெளிப்பாடுகளை உண்மை என்று நம்பப்படுகிறது. அவரும் கரிஸ்மேட்டிக் தானே. ஆஹ் சாது சுந்தர் சிடம் கர்த்தர் நேரடியாக பேசினாரா? அதாவது இப்பொழுதுதான் இதை குறித்து பேசிக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு இருந்தது இருக்கிறதை போல டெக்னாலஜி தொழில்நுட்ப வளர்ச்சி எல்லாம் இருந்திருந்தால் இன்றைக்கு டிஜிஎஸ் மோகன் சிங் சொல்வதற்கு ஃப்ராட் தனம் என்று சொல்லி அநேகர் கண்டுகொள்கிறீர்கள் அல்லவா? அதே போல அன்றைக்கும் கண்டு கொண்டிருப்பீர்கள். அவர் எழுதின ஒரு புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அவர் இமயமலைக்கு போனாராம். அங்கே நானூறு வருடமாக உயிரோடு இருக்கிற ஒரு சாது மகரிஷியை பார்த்தாராம் அவர். அப்போ இது எல்லாமே கட்டுக்கதைகள். அன்றைக்கு இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறது மாதிரி என்னது இந்த அளவிற்கு எக்ஸ்போசர் கிடையாது. அதனால அவர் ஒரு பெரிய ஆளாக கொண்டாடப்படுகிறார்.
சாது சுந்தர் சிங் அற்புதங்கள்லாம் உண்மையா, இல்லை அதுவும் கரிஸ்மெட்டிக் தானா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதற்கு அண்ணன் பிரவீன் ஒரே தான் முடித்து விட்டார். என்ன முடித்து விட்டார் என்றால், அப்பொழுது வந்து டெக்னாலஜி இல்லை, அப்பொழுது டெக்னாலஜி இருந்திருந்தால் மோகன் சசஸ் பால்தனங்களும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அதை தான் சாது சுந்தர் சிங்கும் பண்ணியிருப்பார். அதனால் அவரும் இவர்கள் எப்படி ஏமாற்றுறாங்களோ அதே போல் தான் அவரும் ஏமாற்றிட்டான்னு சிம்பிளாக டெக்னாலஜி வச்சு முடிச்சிட்டார். இதற்கு தான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்வி வந்து இரண்டு பேருக்கும் நீங்கள் டெக்னாலஜின்னு நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தினால தான் நான் இப்பொழுது அந்த கேள்விக்கு வருகிறேன். சரி, சாது சுந்தர் சிங் காலத்தில் டெக்னாலஜி இல்லை, அதனால் அவர் வந்து அவர் வந்து ஃப்ராடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரி, அப்படியே வச்சுக்கிறோம். சரி, அவரை விட்டுருங்க, அந்த அந்த டாப்பிக்குள்ளே நம்ம போக வேண்டாம். நான் இப்பொழுது உங்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்கிறேன் என்றால், பவுல் காலத்தில் பவுல் சட்டையை தொட்டு சுகம் நடந்தது. பவுல் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தன் கீழே விழுந்தவனே செத்து போனான்னு அவனை போய் பவுல் போய் எழுப்புகின்றார். ம் இப்போ பவுலுக்கு இந்த சம்பவத்தெல்லாம் செய்யும் போதும் இதே டெக்னாலஜி இருந்திருந்தா, இல்லை பவுலை பா பவுலுக்கும் நீங்கள் அதே தீர்ப்பு தானே சொல்லுவீங்க.
பவுல் அவங்கெல்லாம் வந்து கரிஸ்மெட்டிக், அவங்கெல்லாம் வந்து தவறானவர்கள், அவங்கெல்லாம் ஃப்ராடுன்னு நீங்கள் பவுலையும் அப்படி தானே கொஸ்டின் பண்ணுவீர்கள். இதற்கும் நீங்கள் இரண்டு பேரும் எங்களுக்கு பதிலளிக்க வேண்டும். அதற்கு உடனே நீங்கள் அற்புதங்கள்லாம் அந்த காலத்தில் தான் நடந்துச்சு, உடனே பவுல் வந்து பவுல் மூலமாக அற்புதம் நடந்துச்சுன்னா சில டைமில் பவுல் அற்புதமும் நடக்கலை அப்படின்னு அந்த பழைய புராணத்தை நீங்கள் சொல்லக்கூடாது. இதுக்கு நீங்கள் வேத ஆதாரத்தின்படியாக நீங்கள் வந்து எங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நிறைய மிஷினரிஸ்லாம் இப்போ நிறைய இடத்துல வந்து சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாம் பாதி பேர் வந்து அற்புதத்தினால தான் இயேசு கிறிஸ்து பக்கம் வருகிறார்கள். ம் அப்படின்னா நீங்கள் அதை இல்லைன்னு மறுக்கும்போது இதுக்கு நாங்கள் நீங்கள் கண்டிப்பாக பதிலளித்த வேண்டும் அளிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அப்படி என்றால் என்ன, எதை குறித்து போதித்துக் கொண்டிருக்கீங்களா? உங்கள் போதனை வந்து எப்படி இருக்கிறது என்றால் ரத்தம் இல்லாத சரீரம் எப்படி இருக்கும், உங்கள் போதனையும் அப்படிதான் இருக்கு. இதற்கு நீங்கள் பதிலளித்தே ஆக வேண்டும். அதில் விசுவாசிகளே, நீங்கள் தான் அவர்களிடத்தில் கேட்க வேண்டும். கேட்டு இதற்கு பதில் கொடுக்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீடியோவில் கேட்ட அத்தனை கேள்விக்கும் நீங்கள் தான் அவர்களிடமிருந்து கேட்டு எனக்கு பதில் வாங்கி தர வேண்டும். அதாவது பதிலாக பதிலை வந்து எப்படி என்றால் நீங்கள் கமெண்ட்லேயோ நீங்கள் வந்து இதுலேயும் எங்களுக்கு கொடுக்கக்கூடாது. பதில் வீடியோவாக எங்களுக்கு பதிவிட வேண்டும். அது உங்கள் சேனலில் நீங்கள் பப்ளிஷ் பண்ண வேண்டும். விசுவாசிகள் வந்து இப்பொழுது நீங்கள் என்னிடத்தில் கேட்பீர்கள், எதற்கு நீ இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி கொஸ்டின் கேட்டு ஏன் மாறி மாறி அவங்க ரெண்டு பேரையும் ஆன்சர் பண்ண வைக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள் என்று நீங்கள் என்னை நோக்கி கேட்பீர்கள். நான் எதற்காக அப்படி கே பதில் கேட்கிறேன் என்றால், இவர்கள் ரெண்டு பேரும் இந்த ரெண்டு கருத்துக்களிலிருந்து முரண்பாடானவர்கள். அதனால் அந்த முரண்பாடு எப்படி இருக்கு அப்படி இருந்து இவங்களே கேள்வி கேட்டு இவங்க ஆன்சர் பண்ணாதான் அது நம்ம விசுவாசிகளுக்கு நமக்கு அந்த உண்மை தெரிய வரும். அதாவது reformed baptist church பேக்ரவுண்டில் உள்ளவங்க எல்லாருமே கடவுளால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் விசுவாசிக்க முடியும் என்று போதிப்பார்கள். இந்த கருத்துக்கு prabin Dino அப்படியே முரண்பட்டவர். இல்லை முரண்பட்டவர் நான் இல்லை அப்படின்னாலும் அவர் அவர் பதிலை சொல்லட்டும். ஆதலால் இப்பொழுது கடைசியாக ஒரு ஹோலாக ஒரு மொத்தமான ஒரு கேள்வி, அது யாருக்கு என்றால் ஜான் நெல்சன் ஐயா அவர்களுக்கு. என்ன கேள்வி என்றால், எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் ரோமன்ஸ் எட்டு முப்பது. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஆமேன். இதுதான் உங்களோட மெயின் கோர் வசனம். இந்த இந்த வசனத்தை அப்படி உங்களுக்கு நேராக திருப்பி நான் கொஸ்டின் கேட்கிறேன். அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து பதிலளியுங்கள். இதற்கு ஜான் நெல்சன் ஐயா அவர்களே நீங்கள் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். எவர்களை முன்குறித்திருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார், எவைகளை மகிமைப்படுத்தி இருக்கிறார்? தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? ஆனால் மோகன் சி லாசரஸை முன்குறித்தாரா? இல்லை ஜான் நெல்சனை முன்குறித்தாரா? இல்லை என் என்னை முன்குறித்தாரா? இல்லை யாரை முன்குறித்தார்? ஜான் நெல்சன் ஐயா, நீங்கள் இதற்கு பதில் கூறுங்கள். அப்படி உங்களை தான் முன்குறித்தார் என்றால் எந்த அடிப்படையில் உங்களை முன்குறித்தார் என்பதையும் எங்களுக்கு நீங்கள் பதிலாக கூற வேண்டும். இந்த கேள்விக்கு விடை எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்கள் வாயிலிருந்து அந்த விடையை ஜான் நெல்சன் ஐயா அவர்களே, உங்கள் வாயிலிருந்து அந்த விடையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை நீங்கள் ஒரு வீடியோவாக பதிவிட்டு prabin Dino சேனலில் நீங்கள் பதிவிட வேண்டும்.